உலக வரலாற்றில் அதிக முறை படையெடுப்புகளுக்கு உள்ளான ஒரு நாடுனா அது நம்முடைய இந்திய நாடு. இந்திய நாடு ஒரு வறண்ட பாலைவன தேசமோ அல்லது குளிர் நிறைந்த ஒரு பனி பிரதேசமோ கிடையாது. இந்திய நாடு ஒரு வெப்பமண்டல பகுதி. இதன் காரணமாக இந்தியாவில் ஏராளமான வளங்கள் கொட்டி கிடக்கிறது. பண்டைய காலங்களில் இந்தியாவில் விளைந்த பட்டை, கிராம்பு, மிளகு போன்ற பொருட்களுக்கு உலக சந்தையில் ஒரு மிகப்பெரிய மதிப்பும் இருந்தது. இது மட்டுமல்லாமல் இந்தியாவில் அல்ல அல்ல குறையாத தங்கமும் நவரத்ன கற்களும் அதிகமாக கிடைத்தது. இதன் காரணமாக உலக நாடுகளுக்கு இந்தியா சொர்க்கம் போல காட்சியளித்தது. இப்படி நம்முடைய இந்திய நாட்டில் அன்றைய காலகட்டங்களில் ஏகப்பட்ட வளங்கள் இருந்த காரணத்தினால இங்கிருந்த வளங்களை கொள்ளையடிப்பதற்காக பல்வேறு படையெடுப்புகள் இந்தியாவின் மீது நடந்தது. இந்தியாவின் மீது நடந்த பல்வேறு படையெடுப்புகளில் பல பேர் தோற்று போனாங்க. அலெக்சாண்டர் போன்ற மாவீரர்கள் கூட இந்தியாவிடம் வந்து தோற்று தான் போனாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் இந்தியாவுக்குள்ள வந்து இந்தியாவை கைப்பற்றினாங்க. ஆனால் அப்படி இந்தியாவை கைப்பற்றின யாருமே இந்தியாவை ஒரு குடையின் கீழே ஆட்சி பண்ணல. இவ்வளவு ஏன், இந்தியாவில் இருந்த பூர்வீக மன்னர்களே இந்தியாவை ஒரு குடையின் கீழே ஆட்சி பண்ணல. ஆனால் இந்திய வரலாற்றில் ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒரே குடையின் கீழ் ஆட்சி பண்ணது யாருன்னா அது ஐரோப்பியர்கள். ஐரோப்பியர்கள் எப்படி இந்தியாவிற்குள் வந்தாங்க, இவங்க எப்படி இந்தியாவை அடிமைப்படுத்தினாங்க என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவில் வரக்கூடிய அனைத்து தகவல்களும் எங்கிருந்து எடுத்ததுன்னா ஆங்கிலத்தில் ராய் மாக்ஸம் எழுதிய த தெஃப்ட் ஆஃப் இந்தியா என்கின்ற நூலின் தமிழ் மொழிபெயர்ப்பான இந்தியா அடிமைப்படுத்தப்பட்ட வரலாறு என்ற ஒரு புத்தகத்திலிருந்து தான் முழு கருத்துக்களையுமே நான் எடுத்திருக்கிறேன். இந்த ராய் மாக்ஸம் என்பவர் இங்கிலாந்தில் பிறந்த ஒரு நபர். இவர் என்னதான் ஒரு ஐரோப்பியராக இருந்தாலும் இந்தியாவிற்கு வந்து இந்தியாவில் ஐரோப்பியர்கள் என்னென்ன கொடுமைகள் பண்ணாங்க, இங்கிருந்த வளங்களை எப்படி சுரண்டினாங்க என்பதை பற்றி தெளிவா ஒரு ஆராய்ச்சி பண்ணி இந்த புத்தகத்தில் இருக்கிறாரு. இந்த பதிவுல ஐரோப்பியர்கள் ஏன் இந்தியாவிற்குள் வந்தாங்க, அவர்கள் வருவதற்கு காரணம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இதை தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம இன்னும் தெளிவாக பார்க்கலாம். இந்தியா உலக நாடுகளில் ஒரு மிக பெரும் நீண்ட நெடிய வரலாற்றை தாங்கி இருக்கக்கூடிய ஒரு நாடுதான் நம்முடைய இந்திய நாடு. நம்முடைய இந்திய நாட்டுக்கென ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறது. ஆனால் வரலாற்றில் இந்திய நாடு என்பது ஒரே நாடாக ஒரு காலகட்டத்திலும் இருந்ததில்லை. ஐரோப்பியர்கள் இந்தியாவிற்குள் வந்து இந்தியாவை அடிமைப்படுத்திய பிறகுதான் ஐரோப்பியர்களால் தான் இந்தியா என்பது ஒருங்கிணைக்கப்பட்டு இந்தியா என்கின்ற ஒரு நாடு உருவாக்கப்பட்டது. அதற்கு முன்பு இந்தியாவில் பல சாம்ராஜ்யங்களும் பல மன்னர்களும் இருந்தாங்க. பண்டைய காலங்களில் இந்தியாவில் இருந்து ஏகப்பட்ட பொருட்கள் உலகம் முழுவதும் ஏற்றுமதி செய்யப்பட்டது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பட்டை, கிராம்பு, மிளகு போன்ற நறுமண பொருட்களும், தங்கம், நவரத்தின கற்கள் போன்ற பொருட்களும் பட்டும் உலக நாடுகளுக்கு அதிகமாக ஏற்றுமதி செய்யப்பட்டது. பண்டைய காலகட்டங்களில் நம்முடைய தமிழ்நாட்டுடனும் இந்தியாவின் பிற பகுதிகளுடனும் அதிகமாக வணிக தொடர்பில் இருந்தது யார் யார் அப்படின்னா சீனர்கள், அரேபியர்கள், எகிப்து மற்றும் யவனர்கள்.
இதுல மிக முக்கியமானவர்கள் அப்படின்னா யவனர்கள். யவனர்கள் அப்படின்னா கிரேக்கர்கள் மற்றும் ரோமர்கள், அதாவது இன்றைய ஐரோப்பியர்களை தான் அன்றைய காலகட்டத்துல யவனர்கள் என்று நம்ம அழைச்சு வந்தோம். இந்த கிரேக்கர்களும் ரோமர்களும் பண்டைய காலகட்டத்திலிருந்தே நம்முடைய தமிழர்களுடனும் இந்தியாவில் உள்ள பல பகுதிகளுடனும் சென்று அங்கு வணிகம் பண்ணியிருக்காங்க. அதற்கான ஏராளமான சான்றுகள் நம்ம நாட்டுல கிடைச்சிருக்கு. ரோம நாட்டை சேர்ந்த ஏகப்பட்ட நாணயங்கள் நம்ம ஊர்ல கிடைச்சிருக்குது. இப்படி இந்த ஐரோப்பியர்கள் காலங்காலமாக நம் நாட்டுடன் வணிகம் செய்து கொண்டிருந்த பொழுது இடையில் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது. அது என்ன அப்படின்னா குறுக்கே இருந்த அரேபியர்கள். ஐரோப்பியர்கள் ஐரோப்பாவில் இருந்து இந்தியாவிற்கு வணிகம் செய்ய வரணும் போகணும் அப்படின்னா அவங்க அரபு தேசங்களை கடந்து தான் வரணும். அப்படி அவங்க அரபு தேசங்களை கடந்து வரும்பொழுது குறுக்கே இருந்த அரபு தேசங்களுக்கு அவங்க ஏராளமான வரியை கட்டிட்டு தான் கடந்து வந்தாங்க. இந்த அதிகப்படியான வரியின் காரணமாக இந்தியாவில் சர்வ சாதாரணமாக கிடைத்த மிளகு ஐரோப்பாவில் தங்கத்திற்கு இணையாக பார்க்கப்பட்டது. காரணம் என்னன்னா இந்த வரி தான். இருந்தாலுமே ஐரோப்பியர்கள் அதிகப்படியான வரியை கட்டிக்கிட்டு இந்தியாவிலிருந்து ஏராளமான பொருட்களை அவங்க ஐரோப்பாவில் இறக்குமதி பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் தடைப்பட்டுச்சு. அது எந்த காலகட்டம் அப்படின்னா ஐரோப்பியர்களுக்கும் அரேபியர்களுக்கும் இடையே சிலுவை போர் நடந்த சமயத்தில் இந்த ஒட்டுமொத்த வணிகமும் பாதிக்கப்பட்டது. ஐரோப்பியர்களுக்கும் அரேபியர்களுக்கும் இடையே சிலுவை போர் ஆரம்பித்த காரணத்தினால ஐரோப்பாவிற்கும் இந்தியாவிற்கும் இருந்த வணிகம் மிக பெரும் அளவுல பாதிக்கப்பட்டது. ஐரோப்பிய வணிகர்கள் இந்தியாவிற்கு வர முடியாம திணறி போனாங்க. அன்றைய காலகட்டங்கள்ல ஐரோப்பியர்கள் இந்தியா வரணும் அப்படின்னா அதற்கு அரபு தேசங்களை கடந்து தான் வரணும் என்று நம்ம பார்த்திருந்தோம். இதற்காக ஐரோப்பியர்கள் புதிதாக ஒரு திட்டம் போட்டாங்க. அது என்ன அப்படின்னா நம்ம அரபு தேசங்கள் வழியா செல்வதற்கு பதிலாக நம்ம இந்தியாவிற்கான தனியாக ஒரு கடல் வழி பாதையை கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு வரி மிச்சமாகும், நம்மால எளிதா இந்தியர்களோட நம்ம வணிகம் செய்ய முடியும் என்று அவங்க உணர்ந்தாங்க. இதனால கிபி 15ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பாவிற்கும் இந்தியாவிற்கும் இடையே கடல்வழி பாதையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஐரோப்பியர்கள் மிக தீவிரமா செயல்பட்டாங்க. இது மட்டுமல்லாம அன்றைய காலகட்டங்களில் இந்தியா வந்த மார்க்கோ போலோவின் குறிப்புகள் ஐரோப்பா முழுவதும் மிக தீவிரமாக பரவ தொடங்கியது. மார்க்கோ போலோவின் குறிப்புகளில் இந்தியா ஒரு சொர்க்கம் என்றும் இந்தியாவில் ஏகப்பட்ட வளங்கள் இருந்தது என்றும் சொல்லியிருந்தாங்க. இதனால ஐரோப்பியர்களுக்கு இந்தியாவின் மீதான ஆர்வம் என்பது அதிகரிக்க தொடங்கியது. இப்படி இந்தியாவிற்கான கடல்வழி பாதையை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஐரோப்பிய நாடுகள் மிக தீவிரமாக இருந்த சமயத்தில் இரண்டு பேர் முன் வர்றாங்க. அவங்க யார் யார் அப்படின்னா, ஒன்று கிறிஸ்டோபர் கொலம்பஸ் மற்றும் வாஸ்கோடகாமா. இந்த கிறிஸ்டோபர் கொலம்பஸ் இத்தாலி நாட்டில் பிறந்தவர். ஆனால் ஸ்பெயின் நாட்டு உதவியுடன் இவர் நான் இந்தியாவிற்கான கடல் வழி பாதையை கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பாவிலிருந்து நேராக மேற்கு நோக்கி சென்றார். ஏன் அப்படின்னா உலகம் என்பது ஒரு உருண்டை, ஐரோப்பாவிலிருந்து நம்ம மேற்கே சென்று கொண்டே இருந்தால் இந்தியா வந்துவிடும் என்று அவர் நம்பினாரு. ஆனால் குறுக்கே இருந்த அமெரிக்க கண்டம் என்பது அவருக்கு தெரியவில்லை. இதன் பிறகு கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ஒரு மிக பெரும் நிலப்பகுதியை வந்தடைகிறார். அவர் வந்தடைந்த பகுதிதான் இந்தியா என அவர் நம்புகிறார். ஆனால் உண்மையில் அவர் சென்றது அமெரிக்கா. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ஐரோப்பாவில் இருந்து அமெரிக்கா சென்ற பிறகு அமெரிக்காவை இந்தியா என நினைத்துக் கொண்டார். இது மட்டுமல்லாமல் அமெரிக்கா நாட்டில் இருந்த ஏராளமான பூர்வக்குடியின மக்களை கொன்று குவித்து அங்கு ஸ்பெயின் நாட்டின் காலனித்துவ ஆட்சியை நிறுவுவதற்கு கிறிஸ்டோபர் கொலம்பஸ் ஒரு மிகப்பெரிய காரணமாகவும் இருந்தார். இந்த கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்கா சென்ற பிறகு அவர் செய்த கொடுமைகள் என்ன, இவர் அங்கு என்ன செய்தார், அங்கிருந்த மக்களை எப்படி கொன்று குவித்தார் என்பதை பற்றி நம்ம தனியா ஒரு வீடியோல பார்க்கலாம். இப்ப நம்ம இந்திய வரலாறுக்கு வருவோம்.
கிறிஸ்டோபர் கொலம்பஸுக்கு அடுத்ததாக ஐரோப்பாவில் இருந்து இந்தியாவிற்கான கடல் வழி பாதையை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு கிளம்பியவர் தான் வாஸ்கோடகாமா. இவர் போர்ச்சுகல் நாட்டில் இருந்து இந்தியாவிற்கான கடல் வழி பாதையை கண்டுபிடித்தார். வாஸ்கோடகாமா போர்ச்சுகல் நாட்டில் இருந்து இந்தியா வந்த சமயத்தில் ஏகப்பட்ட பயண குறிப்புகளை அவரும் அவருடைய சக நண்பர்களும் எழுதியிருந்தாங்க. அதுல மிக முக்கியமான ஒரு குறிப்புனா, மெக்காவிலிருந்து ஒரு கப்பலை பிடித்தோம், அதில் 12,000 டியூக்கட் பணம், 10,000 மதிப்பிலான பொருட்கள் அனைத்தையும் பறித்தோம். அந்த கப்பலில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என 380 பேர் இருந்தனர். வெடிமருந்தை கொளுத்தி போட்டு கப்பலையும் அதில் இருந்த அனைவரையும் எரித்து கொன்றோம் என வாஸ்கோடகாமாவின் பயண குறிப்புகள்ல இந்த வரிகள் இருக்குது. அதாவது வாஸ்கோடகாமா ஐரோப்பாவில் இருந்து இந்தியா வருவதற்கு முன்பே பல கொடுமைகளை பண்ணிட்டு பல பேரை கொன்றுவிட்டு தான் இந்தியாவிற்குள் வந்தார். அப்படி இந்தியா வந்த வாஸ்கோடகாமா இந்தியாவில் இருந்த மக்களை என்ன செய்தார்? இங்கிருந்த மன்னர்களை வாஸ்கோடகாமா எப்படி அடிபணிய செய்தார்? வாஸ்கோடகாமாவின் பயண குறிப்புகளில் என்னென்ன இருக்கிறது என்பதை பற்றி நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். இந்தியா அடிமைப்படுத்தப்பட்ட வரலாறு இது ஒரு மிகப்பெரிய வரலாறு. இதனால நம்ம அடுத்தடுத்த பதிவுகள் இதை பற்றி நம்ம மேலும் தெரிஞ்சு கொள்ளலாம். இது ஒரு மிகப்பெரிய தொடர் என்பதால நீங்க அனைவரும் தொடர்ந்து இதற்கு ஆதரவு கொடுங்க. இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பல செய்திகளை இந்த தொடர்கள் வாயிலாக நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு அடுத்து என்ன வீடியோங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.